இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் சென்னையில் நான் சொல்கிறேன், போதை சீர்திருத்த பள்ளி, அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கையில் 17 முதல் 35 வரை வயது உள்ள இளைஞர்கள் தான் 90% சேர்க்கப்படுகிறார்கள். அப்போது இந்த போதை பொருட்களை விற்கக்கூடியவர்கள் இளைஞர்களை நோக்கி தான் இந்த போதைப் பொருளை விற்கிறார்கள். நம்மளுடைய தமிழக இளைஞர்கள் மிக மிகவும் புத்திசாலிகள். திரைப்படம் பார்ப்பதற்கு தனி ஒரு கூட்டம் இருக்கின்றது, நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு தனியாக கூட்டம் இருக்கின்றது. அவர் புதிதாக கட்சி தொடங்கி இருப்பதால் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஆதரவு இருப்பதை நாம் அனைத்து இடங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று வரை தமிழகத்திற்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு விஷன் டாக்குமெண்ட்டையும் வெளியிடாத ஒரு தலைவரை நம்பி வருங்கால இளம் சமுதாயம் நிச்சயமாக செல்லாது என்பதை உறுதியாக நாம் சொல்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்று முதல் முறையாக இன்று coimbatore வந்திருக்கின்றேன். நான் பிறந்து வளர்ந்து படித்த ஊர் coimbatore. 15 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னைக்கு குடிபெயர்ந்ததால் இந்த முதல் விஜயம் coimbatore க்கு ஒரு சிறப்பான விஜயம் எனக்கு. அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியின் தமிழகத்தின் இளைஞரணி தலைவர் என்பது மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அப்பொறுப்பை கட்சி எனக்கு வழங்கியிருக்கின்றது. அந்த பொறுப்பேற்று 2 மாதங்கள் ஆகின்றன. மிகச் சிறப்பாக இப்பணியினை செய்வதற்காக காத்து கிடக்கிறோம். குறிப்பாக தமிழகத்தில் இளைஞர்களுக்கான போதை பழக்கம், மது பழக்கம் என்று மிக அதிகமாக கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் பரவி இருக்கின்றன. அதை தடுப்பது முக்கியமான நோக்கம் என்பதை அறிவித்திருக்கிறோம். அதே போன்று சமீபத்தில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை மறைத்து ஒரு மேலோட்டமாக இந்நிகழ்ச்சியை நடத்தி தமிழகத்தில் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது என்கின்ற பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகளில் 90% கல்லூரிகளுக்கு முதல்வர்களே இல்லை அப்படி என்பது நம்மளுடைய புள்ளி விபரம். அதே போன்று பள்ளிகளில், அரசாங்க பள்ளிகள் 35,000 பள்ளிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் 4,500 பள்ளிகளில் முதல்வர்களே கிடையாது. ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் கணக்கை எடுத்துக்கொண்டால் இருக்கக்கூடிய 11,000 இடங்களில் 90500 பணியாசிரியர் இடங்கள் காலியாக இருக்கின்றன. இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் இந்த பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படும் என்று அளித்துவிட்டு 4.5 ஆண்டுகளாக ஒரு பணியிடத்தை கூட நிரப்பவில்லை. அரசாங்க கல்லூரிகளில் தலைமை ஆசிரியர் இல்லாமல், பள்ளிக்கூடங்களில் தலைமை ஆசிரியர் இல்லாமல் பிள்ளைகள் எப்படி படிப்பார்கள், கல்வி தரம் எப்படி உயர்வாக இருக்கும் என்பதே நம்மளுடைய முதல் கேள்வி. ASCR என்கின்ற தரவரிசை பட்டியலின்படி 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களில் 75% மாணவர்கள் 2ஆம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியவில்லை என்பதுதான் தமிழகத்தில் இன்றைய அவல நிலை. இதை சுட்டிக்காட்டினால் உடனடியாக யூபிக்கு போ, பீகாருக்கு போ என்று சொல்கிறார்களே தவிர நம் மாநிலத்தில் இருக்கிய குறைபாடுகளை பேசுவதற்கு திமுகவினர் தயாராக இல்லை. தமிழ் பாடப்புத்தகத்தை இன்று இங்கே இருக்கக்கூடியவர்களிடம் அளித்தால் தமிழ் கூட இன்று தமிழகத்தில் படிக்க முடியாத ஒரு மோசமான சூழ்நிலை தான் இருக்கின்றது. அதை சுட்டி காட்டுவது தவறு என்பது அர்த்தமில்லை. அதை சுட்டி காட்டினால் தமிழகத்தை கொச்சைப்படுத்துவதாக அர்த்தமில்லை. தமிழகத்தில் கல்வித்தரம் மிக மிக மோசமாக குறைந்து வருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதை சரி செய்வதை விட்டுவிட்டு தமிழகம் சிறப்பாக தான் இருக்கின்றது என்று இன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மூடி மறைக்க பார்க்கிறார்கள். இரண்டாவது, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்கின்ற கல்வி அமைச்சர், அவரே MCA computer science படித்த ஒரு பட்டதாரி. ஆனால் இன்று வரை 1 முதல் 10ஆம் வகுப்பு அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற ஒரு பாடத்திட்டமே கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎட் படித்துவிட்டு ஆசிரியர் தேர்வு தகுதி பெற்ற 64,000 ஆசிரியர்கள் இன்று தமிழகத்தில் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். தமிழகம் சிறந்து விளங்குகிறது என்றால் 1 முதல் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற பாடத்திட்டமே இல்லாமல் இன்று வரக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற பாடத்திட்டங்களையும் எப்படி நம்முடைய மாணவர்கள் படிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நாம் 1 முதல் 10ஆம் வகுப்பு அரசாங்க பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர். ஒவ்வொரு ஆண்டும் 2 லட்சம் மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ற குறைந்தபட்ச பாடத்திட்டம் இல்லாமல் அவர்கள் எப்படி நாளை மிகப்பெரிய மென்பொறியாளர்களாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஆகையால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை முதலில் சரி செய்துவிட்டு அதற்கு பின்பு இவர்கள் தம்பட்டம் அடிப்பதை செய்ய வேண்டும் என்பது நம்முடைய தாழ்மையான கருத்து. இரண்டாவதாக, நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலங்களில் கீழிருந்து இரண்டாவது பட்டியலில் தமிழகம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 37,000 கோடி நிதி பற்றாக்குறை தமிழகத்தில் இருக்கின்றன. ஆனால் நாம் கொச்சைப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் இன்று 36,000 கோடி நிதி உபரியாக பெற்று முதல் மாநிலமாக இருக்கின்றது. இதை சொன்னால் உடனே உத்தரப்பிரதேசத்திற்கு நிதி அதிகமாக வழங்கிவிட்டார்கள், தமிழகத்திற்கு வழங்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் கடந்த 75 ஆண்டுகளாக ஒரே சதவீதத்தின் அடிப்படையில் தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றது. திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகளாக அனைத்து வரிகளையும் உயர்த்தி இருக்கின்றன. பால் விலை உட்பட அனைத்து விலைகளையும் உயர்த்தி இருக்கின்றன. இவர்கள் வாக்குறுதியில் கொடுத்த எந்த வேலை வாய்ப்பையும் வழங்கவில்லை. அப்படி இருந்தும் நிதி சூழ்நிலை மிக மோசமாக இருக்கின்றது என்றால் இவர்கள் நிதி நிலைமையை மிக மோசமாக கையாள்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். PTR Palanivel Thiagarajan என்கின்ற திமுக அமைச்சர் அவர் சொன்ன 3 விஷயங்கள், டாஸ்மாக்கிலிருந்து 50% நிதி வருவாய் இழப்பு ஏற்படுகிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அப்போது 55,000 கோடி ரூபாய் வருமானம் டாஸ்மாக்கிற்கு கடந்த நிதியாண்டு என்றால் அதில் 50% நிதி இழப்பு ஏற்படுகின்றது. எப்படி நிதி இழப்பு ஏற்படுகிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய திமுகவினரும் திமுக அரசாங்கமும் நேரடியாக கணக்கில் வராமல் டாஸ்மாக் சரக்குகளை விற்று வருகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ டாஸ்மாக் மூலமாக மட்டும் கடந்த ஆண்டு 27,000 கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அது திமுகவினருக்கு நேரடியாக சென்றிருக்கின்றது. அதே போல பத்திரப்பதிவுத்துறையில் கடந்த வருடம் வருமானம் 1 லட்சம் கோடி ரூபாய். இதே பிடி தியாகராஜன் சொல்கிறார் 50% வரி இழப்பு பத்திரப்பதிவுத்துறையில் ஏற்படுகிறது அப்படின்னு. அப்போ 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தில் 50% இழப்பு என்றால் அதில் ஒரு 50,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. அதுபோக இங்கே இருக்கக்கூடிய தாதுக்கள் மினரல்ஸ் லைசன்ஸ் விடப்படுவதில் வெறும் 1700 கோடி ரூபாய் தான் வருமானம் வருகிறது என்று திமுக அரசினுடைய பட்ஜெட் தெரிவிக்கின்றது. ஆனால் பிடிஆர் தியாகராஜன் சொல்கிறார் முறையாக இதை ஏலம் விட்டால் 50,000 கோடி ரூபாய் வருடத்திற்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்றார். அப்போ உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய அரசையும் குறை சொல்லாமல் பிடிஆர் தியாகராஜன் சொல்ற மூன்று விஷயங்களை இவர்கள் கான்சென்ட்ரேட் செய்தால் வருடத்திற்கு 50 முதல் 60,000 கோடி ரூபாய் நிதி உபரி இந்த மாநிலத்திற்கு கிடைக்கும். ஆனால் அதை செய்வதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மனமில்லை. ஏனென்றால் அந்த பணமெல்லாம் திமுகவினருக்கு செல்கின்றது. அது தமிழக அரசின் நிதி பங்கீட்டுக்குள் வர வேண்டாம் என்பதற்காக அதை மறுத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், பிடி தியாகராஜன் அவர்கள் சொன்ன விஷயத்தை செய்தாலே தமிழகம் மின் உபரி அது நிதி உபரி மாநிலமாக நிச்சயமாக வந்துவிடும். ஆகையால் அதை செய்வதற்கு அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. மூன்றாவது, பெண்களுக்கு மிக மிக பத்திரமான மாநிலம் என்று இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கடந்த 4 ஆண்டு NCRB டேட்டாவை எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் 75% குற்றங்கள் அதிகரித்திருக்கின்றன. அதே போன்ற மிகப்பெரிய நகரங்கள் பட்டியல் 41 நகரங்கள் பட்டியலில் சென்னை 31வது இடத்தை எடுத்திருக்கின்றது. இது கடந்த 75 ஆண்டு சுதந்திர இந்தியாவில் ஏற்படாத ஒரு அவமானம். சென்னை பெண்களுக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு நகரமாக கடந்த 4.5 ஆண்டுகளில் உருவெடுத்திருக்கின்றது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், வெளிமாநிலத்திலிருந்து வரக்கூடிய பெண்கள் பயப்படுகிறார்கள். ஆகையால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை திமுக முதலில் நிவர்த்தி செய்துவிட்டு மத்திய அரசிடமும் உத்தரப்பிரதேச அரசிடமும் வர வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை.
இப்போ இந்த போதைப் பொருளை வந்து இளைஞர்களுக்கு மூலமா கொண்டு வராங்க. இது வட மாநிலத்துல அதிகமாக வருது. இதை என்னதான் பண்ணாலும் தடுக்க முடியலன்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம?
அதாவது வட மாநிலத்தில் குறிப்பாக குஜராத்திலிருந்து வருதுன்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முந்த்ரா போர்ட் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து தான் முத்ரா போர்ட்டுக்கு போதைப் பொருள் கடத்தப்படுவதாக நம்மளுக்கு தரவுகள் இருக்கின்றன.
அப்போ இந்த பக்கத்திலிருந்து ஏன் வரல, அந்த பக்கத்திலிருந்து வந்திருக்கா? அந்த பக்கத்திலிருந்து போதைப் பொருளை இந்தியாவுக்குள் அனுப்புவதற்காக தொடர்ந்து கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த போதைப் பொருளை அங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட 1 லட்சம் டன் அளவிற்கு கடந்த 14 ஆண்டுகளில் போதைப் பொருள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த மாதிரி காரணங்களை சொல்லக்கூடியவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் பிஜேபியை சார்ந்த உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள் ஆபரேஷன் விடியல் அப்படின்ற ஒரு ஆபரேஷனை செய்து ஒவ்வொரு பள்ளிகளிலும் ஒரு ஒரு கல்லூரிகளிலும் காவலர்களை கண்காணிப்பாக போட்டு கடந்த 4 ஆண்டுகளில் போதைப் பொருள் புழக்கத்தை 90% கட்டுப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் எல்லாத்துக்குமே குஜராத், யூபி, வட இந்தியான்னு போகாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மாநிலம் அவங்க எப்படி அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் நலனில் அக்கறை எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி வளாகங்களில் போதைப் பொருள் ஒழிப்புக்கு என்னென்ன முயற்சி எடுத்திருக்காங்க, அதனால் என்ன பலன் எடுத்திருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு தமிழகத்தில் நீங்கள் அமல்படுத்தணும். தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்கன்னு திருநெல்வேலியில் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி போலீஸ்க்கு தகவல் கொடுத்தாங்க. அடுத்த நாளே அந்த போதைப் பொருள் விற்கக்கூடியவர்கள் அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை தாக்கி இருக்கிறார்கள். அதே போன்று புதுக்கோட்டையில் போதைப் பொருள் புழங்குவதாக தகவல் கொடுத்த 2 இளைஞர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதைப் பொருள் குறித்து ஒரு கம்ப்ளைண்ட் போலீஸ்க்கு கொடுத்தா உடனடியாக அந்த போதைப் பொருள் விற்பவர்களை கைது செய்வதை விட்டுவிட்டு அந்த தகவல் கொடுத்தவர்களை தாக்கக்கூடிய மனநிலை இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் அரசாங்கமும் தான். ஒரு மாணவர், ஒரு இளைஞர் போதைப் பொருள்னால இந்த இருக்கக்கூடிய சமுதாயம் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு காவலருக்கு தகவல் கொடுத்தா அது எப்படி உடனடியாக அந்த தகவல் போதை விற்பவர்களுக்கு சென்று கொண்டே இருக்கின்றது அப்படின்றத நம்மளுடைய கேள்வி. இந்த 2 இன்சிடென்ட் மட்டும் கிடையாது, கடந்த ஓராண்டில் 16 இன்சிடென்ட் எங்களால் கோட் பண்ண முடியும். ஒருத்தங்க பாதிக்கப்படுறாங்க இல்லை அதை பார்க்கக்கூடியவர்கள் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியாக அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதை மீண்டும் மீண்டும் முதல்வர்கிட்ட சொல்லியும் இந்த போதைப் பொருள் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுப்பவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இந்த நாட்டில் இல்லை. ஆகையால் நமக்கு தெரிவது என்னவென்றால் காவல்துறையும் அரசாங்கமும் போதை விற்பவர்களும் நேர்கோட்டில் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமே போதைப் பொருள் விற்பனை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால் இளம் தலைமுறை அழிந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல் சென்னையில் நான் சொல்றேன், போதை சீர்திருத்த பள்ளி, அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கையில் 17 முதல் 35 வரை வயது உள்ள இளைஞர்கள் தான் 90% சேர்க்கப்படுகிறார்கள். அப்போ இந்த போதை பொருட்களை விற்கக்கூடியவர்கள் இளைஞர்களை நோக்கி தான் இந்த போதைப் பொருளை விற்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு நோக்கில் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் போதைப் பொருட்களை விற்பவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் நமக்கு தெரிவது என்னவென்றால் வருங்கால தலைமுறையினர் ஒரு சிறந்த தலைமுறையாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஆசை திமுக அரசுக்கோ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்லை என்பது புலப்படுகிறது. ஆகையால் இப்போது முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தானே தவிர மற்றவர்கள் யாரும் கிடையாது. இவர்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தால் ரஜினிகாந்த் அவர்கள் 96 சொன்ன மாதிரி அந்த ஆண்டவனே வந்தால் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என்கிற மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோள், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரவே கூடாது அப்படி என்பது மட்டும்.
அதான் இந்து சமய அறநிலைத்துறை எதுவுமே நியாயமாக செய்ததாக வரலாறு கிடையாது. அனைத்து கோவில்களிலும் அத்துமீறி EO என்கின்ற ஒரு ஆஃபீஸரை நியமித்து விட்டு அவர்கள் மூலம் ராஜாங்கம் நடத்துவது இந்த இந்து சமய அறநிலைத்துறை. உச்சநீதிமன்ற உத்தரவே நம்மளுக்கு இருக்கு. EO executive officer அப்படின்ற ஒரு பொறுப்பு கோயில்களில் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய 96 கோயில்களில் அந்த நியமனத்திற்கான ஆர்டரை கேட்டிங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றத்திலேயோ இந்த அரசாங்கத்தால் சமர்ப்பிக்க முடியவில்லை. ஆகையால் இந்து சமய அறநிலைத்துறைக்கு 36,000 கோயில்களுக்கு தணிக்கை செய்ய வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கின்றது. 2 ஆண்டுகளில் ஒரு கோயில் கூட தணிக்கை செய்யவில்லை. ஆகையால் நீதிமன்றமே முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக அதை எடுத்துக்கொண்டு இப்போது தணிக்கை செய்வதற்கு உத்தரவு போட்டுக் கொண்டிருக்கின்றன. மருதமலை கோயில் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய 38,000 கோயில்களிலும் அதிகார துஷ்பிரயோகத்தை இந்து சமய அறநிலைத்துறை குறிப்பாக திமுக அரசு வந்தவுடன் செய்து கொண்டிருக்கின்றது. மிக நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்குள் நடக்கக்கூடிய அனைத்து முறைகேடுகளையும் அனைத்து அதிகார துஷ்பிரயோகங்களையும் இந்து சமய பண்பாடுகளில் தலையிடும் இந்த அறநிலைத்துறையும் நாங்கள் நிச்சயமாக தடுத்து நிறுத்துவோம் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். நம்மளுடைய தமிழக இளைஞர்கள் மிக மிகவும் புத்திசாலிகள். திரைப்படம் பார்ப்பதற்கு தனி ஒரு கூட்டம் இருக்கின்றது. நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கு தனியாக கூட்டம் இருக்கின்றது. அவர் புதிதாக கட்சி தொடங்கி இருப்பதால் அவர்களுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவருடைய ரசிகர்கள் அவருக்கு ஆதரவு இருப்பதை நாம் அனைத்து இடங்களிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று வரை தமிழகத்திற்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்ற ஒரு விஷன் டாக்குமெண்ட்டையும் வெளியிடாத ஒரு தலைவரை நம்பி வருங்கால இளம் சமுதாயம் நிச்சயமாக செல்லாது என்பதை உறுதியாக நாம் சொல்கிறோம். இரண்டாவது, அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து நாடகத்தையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உதாரணமாக நாகப்பட்டினத்துக்கு 2012 நான் வந்து மீனவர் போராட்டத்திற்காக போனேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றார். ஆனால் நீங்கள் போய் அந்த டேட்டில் அந்த நியூஸில் வந்ததெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா காவலன் அப்படின்ற ஒரு திரைப்பட ஷூட்டிங்கிற்காக அங்கே சென்றவர் அங்கே கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் இலங்கை தமிழ் பிரச்சனையில் அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது அனைத்து உச்ச நடிகர்களும் கையெழுத்து போட்டு அந்த தீர்மானத்தை அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அதில் கையெழுத்து போடாத ஒரே நடிகர் விஜய் மட்டும்தான். இப்போ அன்னைக்கு நடிகராக இருக்கும்போது இலங்கை தமிழர்களுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத, அந்த தீர்மானத்தில் கூட கையெழுத்து போடாத ஒரு நடிகர் இன்னைக்கு நான் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. நாம் கேட்பது என்னவென்றால், இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசை குறை செல்வதை தாண்டி அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? விஜயை தவிர வேற எந்த ஒரு தலைவருமே அவர் கட்சியில் நம்மளுக்கு தெரியல. இன்னைக்கு நீங்க தேர்தலில் ஜெயிச்சு வந்தா கூட 35 அமைச்சர்களை நியமிக்க வேண்டும். ஒரு முகம் கூட அவர் கட்சியில் நம்மளுக்கு வெளியே தெரியல. நீங்கள் வெளியே தெரியலனாலும் நீங்கள் ஆட்சிக்கு வருவீர்கள் என்றால், இல்லை மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை கூட அவர் கட்சியை சார்ந்த ஒருவரும் இன்றைக்கு நம்மளுக்கு சொல்லவே இல்லை. அவர்கள் சொல்வது எல்லாம் விஜய் முதல்வராக்குங்க, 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 முதல்வராக்குனா என்ன செய்வாங்க அப்படின்றது முதல்ல சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்முடைய இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வார்கள் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். பாஜக இளைஞரணியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஏற்கனவே கடந்த தேர்தலில் 18% வாக்குகளை நாங்கள் வாங்கியிருக்கோம். பெரும்பாலான இளைஞர்கள் ஜென் ஜி என்று சொல்லக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர்கள் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஈர்க்கப்பட்டு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகளை தக்க வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் அனைத்து அவுட்ரீச் நிகழ்ச்சிகளையும் இளைஞர்கள் சார்பாக அடுத்த 7 மாதங்களில் நாங்கள் செய்ய இருக்கிறோம். நிச்சயமாக இளைஞர்கள் அதிமுக பாஜக கூட்டணி பக்கம்தான் இருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. விஜய் மட்டுமல்ல, வேறு யார் அரசியல் களத்திற்கு புது பிளேயர்ஸ் வந்தாலும் அதை பிஜேபி என்ற கட்சியின் சார்பாக நாங்கள் மனமும் வந்து வரவேற்கிறோம். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற திமுக போன்ற, காங்கிரஸ் போன்ற, கம்யூனிஸ்ட் விசிகா போன்ற கட்சிகள் இன்று குடும்பம் சூழ்ந்திருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கின்றன. இப்போ திமுகவில் ஒரு இளைஞர், நான் வந்து எந்த பின்புலனும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் யாரும் இவங்க எல்லாருமே மாநில பொறுப்பாளர்களாக இருக்காங்க. இவங்களுடைய அப்பாவோ யாருமே அரசியல் கட்சியில் இல்லாமல் முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் நாங்கள். அப்போ விஜய் போன்ற கட்சிகள் வரும்போது எங்களை போன்ற முதல் தலைமுறை அரசியல்வாதிகளுக்கு அங்கே வாய்ப்பு கிடைத்து அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளானால் அது எங்களுக்கு சந்தோஷம், வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் மீண்டும் சொல்வது என்னவென்றால், அந்த பிரதிநிதிகளாக வரக்கூடியவர்களுக்கு அந்த அரசியல் பயிற்சி என்பதும் இந்த நாட்டின் மீது அக்கறை என்பதும் மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. இப்போ விஜய் போன்ற கட்சிகள் வரும்போது நாட்டிற்கு எதிரான சில விஷயங்களை செய்வதாக எங்களுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. உதாரணமாக அவர் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது தனி ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் தான் போகிறார். ஆனால் புதிய விமான நிலையம் வேண்டுமென்றால் அதை எதிர்க்கிறார். இது எந்த மாதிரியான மனநிலைன்னு தெரியல. நீங்கள் போகிறது ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் தான். அதாவது கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய முதல்வரே பார்த்தீங்கன்னா பயணிகளோடு தான் பயணிச்சுட்டு இருக்கார். ஆனால் விஜய் அவர்கள் தனி விமானத்தில் தான் பயணிச்சுட்டே இருக்கார். அப்படி பயணிக்கக்கூடியவர் சென்னை விமான நிலையத்தை அடுத்ததாக பரந்தூரில் ஒரு புது விமான நிலையம் அமைக்கிறோம் என்றால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இப்போ இதை எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான காரணம் என்ன? சென்னை எவ்வளோ பின்தங்கி போயிருக்கு கடந்த 20 ஆண்டுகளில். இங்கே இருக்கக்கூடிய பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்களை பார்த்து அதற்கு விமான நிலையம் மிக முக்கியமான ஒரு காரணம். அதற்கு இப்போ தான் முன்னெடுக்கை எடுக்கும்போது அதை தடுப்பதற்காக இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாட்டிற்கு எதிராக மூளை சலவை செய்வதால் நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. இப்போ பரந்தூர் விமான நிலையம் இன்னைக்கு நீங்கள் ஆரம்பித்தாலே முடிவதற்கு 5 வருடங்கள் ஆகின்றன. இதே மாதிரி தான் திமுகவும் எதிர்கட்சியில் இருக்கும்போது அனைத்து வளர்ச்சி திட்டங்களையும் எதிர்த்தாங்க. ஸ்டெர்லைட் போன்ற ஆலைகளை மூடினார்கள். பசுமை வழி திட்டம் சென்னையிலிருந்து சேலத்திற்கு மிக நன்மையான ஒரு திட்டம், அதை எதிர்த்தார்கள். இன்னைக்கு ஏவா வேலு என்ன சொல்றாருன்னா, அது நல்ல திட்டம் தான், நாங்கள் விவசாயிகள் அக்கறை எடுத்துட்டு அந்த திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றாங்க. அப்போ நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் நாட்டு நலனிற்கு எதிரான ஒரு கட்சி தான் என்பது எங்களுடைய கருத்து.